அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திமுகவினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சான்றாகத்தான் சவுக்கு சங்கர் வீடே சாட்சி என்பது போல ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அது குறித்து தான் அந்த காணொலியில பார்க்க போறோம். இது எழுச்சியுரை, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். நான் உங்களில் ஒருவன் கொற்றவை சிவா. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க.
நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவரோட வீட்டுல, சவுக்கு மீடியாவோட ஃபவுண்டர் சவுக்கு சங்கரோட வீட்டுல ஒரு துப்புரவு பணியாளர்களுடைய கூட்டம் ஒன்று நேரடியாக சென்று அவர் வீட்டுல ராஜ மரியாதை கொடுத்திருக்கிறாங்க. அப்படித்தான் சொல்லணும். திமுகவினுடைய பார்வையில அதுதான், அப்ப அதுதான் ராஜ மரியாதை. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யறோம் நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு எப்பேற்பட்ட திட்டங்கள்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா, அதை போன்ற ஒரு சம்பவம் தான் நேற்று சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்திருக்குது. ஒரு 50 பேர் கொண்ட ஒரு கும்பல், அவங்க தூய்மை பணியாளர்களா என்று தெரியவில்லை, தூய்மை பணியாளர்களை வந்து சவுக்கு வந்து தவறா பேசிவிட்டார், ரொம்ப இழிவுபடுத்தி பேசிவிட்டார் என்று அவங்க வீட்டுக்கே போய் அவங்க வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு வழக்கு கொடுத்திருந்திருக்கலாம். தூய்மை பணியாளர்களை சவுக்கு சங்கர் உண்மையாகவே இழிவா பேசியிருந்தார் என்றால் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்கலாம். காவல் நிலையம் அந்த புகாரை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நேரடியாக நீதிமன்றத்தை அவங்க நாடி இருக்கலாம். எதுவுமே செய்யாம வாணிஸ்ரீ விஜயகுமார் என்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாளராக இருக்கக்கூடிய வாணிஸ்ரீ என்ற ஒருவர் வந்து 50 பேர் கொண்ட துப்புரவு பணியாளர்கள் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களா என்னன்னு காவல்துறையில ஆய்வு செய்யணும். காவல்துறையில ஆய்வு செய்யணும். அங்க போய் சவுக்கோட வீட்டுக்கு, சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டுக்கு சென்று மலத்தை கலந்து, சாக்கடை கழிவு நீரை கலந்து அவங்களுடைய சமையல் அறையிலையும் அவங்களுடைய ஹால்லையும் அவங்களுடைய படுக்கை அறையிலையும் ஊத்தி விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. சரமாணிக்கு அவர்களுடைய அம்மாவோட கைபேசியில இருந்து காணொலி அழைப்பு கொடுத்து வீடியோ கால் பண்ணி சவுக்கு சங்கரை சரமாரியாக பேசியிருக்கிறாங்க. சரமாரியாக பேசியிருக்கிறாங்க. இது எந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு? இது எந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு? சவுக்கு சங்கர் வீட்டில் அடிக்கக்கூடிய நாட்டம் திமுகவினுடைய சட்ட ஒழுங்குக்கு சாட்சியாக நிற்குது. உண்மையா இல்லையா? உண்மையாகத்தானே தெரியுது. சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்கிறார்? 2 நாளுக்கு முன்னாடி ஒரு காணொலி பதிவு வருது. அந்த காணொலி பதிவுல சவுக்கு சங்கர் அவர்கள் செல்வ பெருந்தகை மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏற்கனவே அவர் ஒரு 3 தொகுப்பாக ஒரு காணொலி விட்டிருக்கார். அவர் முதல் காணொலி பதிவு செய்த போவே சென்னை மாநகர ஆணையர் அவர்கள் அருண்குமார் வந்து அவர் மேல வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. அது நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு நிக்கல.
அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடக்குது. அவர் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் அவர்கள் அம்பேத்கர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் மூலியமாக துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு 230 வாகனங்கள் வழங்குறாங்க. அந்த 230 வாகனங்கள்ல 130 வாகனங்களுக்கு மேல செல்வ பெருந்தகையினுடைய ஆதரவாளர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய SC ST பிரிவினுடைய பொறுப்பாளர்களுக்கு 130 வாகனங்களுக்கு மேல கொடுக்கப்பட்டிருக்குது என்பதுதான் குற்றச்சாட்டு. அவர் 150 கோடிக்கு மேல ஊழல் செய்திருக்கிறார். அதன் மூலியம் அதனை தொடர்ந்து 7 வருடங்கள் அவருக்கு வந்து இதுல தொடர்ச்சியா வருமானம் வரும் என்று பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவிற்கு அப்புறம் தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்தது. அந்த சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போனவங்களை அழைத்து சென்றது வந்து இவரோட ஆதரவாளராக இருக்கக்கூடிய வழக்குரைஞர். அவங்க வழக்குரைஞர் வாணிஸ்ரீ விஜயகுமார் என்பவங்க வழக்குரைஞர். அவங்களுடைய முகநூல் பக்கத்துல சவுக்கு சங்கர் வீடு எப்படி சூறையாடப்படுகிறது என்று நேரடியாக நேரலையில காண்பிக்கப்படுது. நேரலையில காண்பிக்கப்படுது. காவல்துறையில சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல இருந்து வெளியே வர்றாங்க. வரும்போது ஒரு 2 மினி பஸ்கள், சிறிய ரக பேருந்துகள் நிக்குது. என்னடா பேருந்துகள் நிக்குது என்று பார்த்து கொண்டு செல்றப்போ அவருடைய கார்ல கள்ளவிட்டு அடிச்சிருக்காங்க. சுதாரித்து கொண்ட சவுக்கு சங்கர் அவர்கள் அவங்க அம்மாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு கூப்பிடுறப்போ ஏற்கனவே கலவரக்காரர்கள் வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க என்று பதிவு செய்யறாங்க. அந்த காணொலியை இதுல இணைச்சிருக்கு, நீங்க பாருங்க. நீங்க சவுக்கு சங்கர் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா சவுக்கு சங்கரை நேரடியாக வீட்டுக்கு சென்று கழிவு நீரை கரைச்சி ஊத்தி தகாத வார்த்தையில வசைபாடி முகநூல்ல பதிவிடுற அளவுக்கு யார் கொடுத்த தைரியம்? யார் கொடுத்த தைரியம்? ஏற்கனவே செல்வ பெருந்தகை அவர்கள் மீது, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மீது சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியாக இருந்த திருவேங்கடம் என்பவர் அவருக்கும் செல்வ பெருந்தகைக்கும் மிக நெருக்கம் என்கிறார். அதுவும் இல்லாம அந்த குற்றத்துல சம்பந்தப்பட்ட அவங்க பேர் சரியா தெரியல, ஒரு அம்மையார் அவர்கள், அவர்களும் அவர்களுடைய நெருங்கிய உறவினரும் செல்வ பெருந்தகையோட இப்ப உடன் இருக்காங்க என்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இத்தனை சம்பவங்கள் நடக்குது. அப்ப காவல்துறை சட்ட ஒழுங்கு இங்க இருக்கா? இருக்கா? 50 அவங்க சவுக்கு சங்கருடைய அம்மா அவர்கள் வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்குல என்னால் 50 பேரையும் அடையாளம் காட்ட முடியும் என்கிறாங்க. அந்த 50 பேரும் முதல்ல உண்மையாகவே துப்புரவு தொழிலாளர்கள் தானா என்பதை கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போது நீதிபதிகள் தெளிவா சொல்றாங்க, அந்த காணொலியில எந்த இடத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் துப்புரவு தொழிலாளர்களை, தூய்மை பணியாளர்களை இழிவுபடுத்தி இருக்கிறார் ஒரு வரி காட்டுங்க அப்படின்னு. அந்த வரியை காட்ட முடியலன்னா சவுக்கு சங்கரை அந்த வழக்குல இருந்து விடுதலை செய்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல அதனுடைய தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடக்குதுன்னா இது யாரை ஏமாற்றுவதற்காக, யாரை பயப்படுத்துவதற்காக, அரசாங்கத்திற்கு எதிராக, ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக, அதிகாரத்தை கையில் வைத்தவர்களுக்கு எதிராக ஒரு சாமானியனோ அல்லது ஒரு பத்திரிகையாளனோ எதிர்த்து நின்று கேள்வி கேட்டா அவனை நாங்க இது போலதான் ஹேண்டில் பண்ணுவோம், இது போலதான் கையாளுவோம் என்பது போல இருக்கு. அப்படித்தான் இருக்குது. நான் தமிழ் தேசியம் குறித்து அவர் 1000 விமர்சனங்கள் வச்சிருக்கிறார். ஆனா சவுக்கு சங்கர் என்ற ஒரு தனிநபர், அவரை விட்டு அவரோட கருத்துக்களை அதெல்லாம் விட்டுறலாம். இருந்தாலும் அவர் மீது குற்றம் இருந்தால் காவல் நிலையத்தை நீங்கள் நாடி இருக்கலாம். அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்துக்கு போனா நீதி கிடைக்காது என்றுதான் தோணும். நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதி கிடைக்காது என்பதை சொல்ல வர்றீங்க நீங்க மூலியமா. உங்களால இந்த சட்ட ஒழுங்கை கையில் எடுத்து நீங்க பண்ண முடியுது அப்படின்னா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? எந்த இடத்துல இருக்கீங்க? நீங்க மத்தியில ஆட்சியில் இருந்திருக்கலாம். இப்ப திமுகங்கிற ஒரு உயிரினத்தோட மேல ஊட்டி இருக்கிற ஒரு ஒட்டுண்ணி தான் காங்கிரஸ். வேங்கை வயல் நாத்தம் தாண்டி இன்னைக்கு சவுக்கு சங்கர் வீட்டுல வீசக்கூடிய நாத்தம் திமுகவின் சட்டம் ஒழுங்குக்கு சான்றா இருக்கு. திமுகவினுடைய காவல்துறை கீழ்பாக்கத்துல இருந்து போறதுக்கு 20 நிமிஷம், சரி முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வைங்க. அவங்க அதற்கப்புறம் நிகழ்வு நடந்து அவங்க வீட்டுல கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேல அந்த கலவரக்காரர்களை வைத்திருக்கிறாங்க. உள்ள அவங்க வீட்டுக்குள்ளே நிக்க வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஊர்வலமா வரும்போது அவங்க தடுத்து நிறுத்தி இருக்கலாம். சரி, நிறுத்தல. அவங்க வீட்டுக்கு பிரச்சனை பண்ண வந்துட்டாங்கன்னு சொல்லி சவுக் சங்கர் அவர்கள் ஒரு புகார் அளிக்கிறப்போ உடனே வந்து அதை கவனிச்சிருக்கலாம். சரி, அப்பயும் கவனிக்கல. வீட்டுக்கு வந்து அங்க இருக்க பூந்தொட்டிகளை உடைச்சு அந்த கழிவு நீர்களை ஊற்றி அந்த வீட்டையும் நாசக்கேடாங்க. அந்த வீட்டுல இருந்த தனியா இருக்கிற ஒரு அந்த அம்மா, சவுக்கு சங்கர் அவருடைய அம்மாவை அவ்வளவு எச்சரிக்கைக்கு உட்படுத்திருக்கீங்க. அவ்வளவு அநாகரிகமா பேசியிருக்கிறாங்க. அப்ப அதுக்கப்புறமா இந்த காவல்துறை உடனே அவங்க எல்லாத்தையும் வெளியேற்றிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் காவல்துறை போனதுக்கு அப்புறமும் நீண்ட நேரமா அந்த வீட்டுக்குள்ள அந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்திருக்குது. அப்ப காவல்துறை நீங்க என்ன சொல்ல வரீங்க? திமுக ஆட்சிங்கிறது இப்படித்தானா? திமுகவோட சட்டம் ஒழுங்கு, திமுக எதிர்த்து சவுக்கு சங்கர் கேள்வி கேட்கிறார். திமுக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அனைவர் மீதும் சட்டம் ஒழுங்கு பாயுது. நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் வீரத்தமிழர் முன்னணி மருதமலையில தமிழ் முறைப்படி குடமுழுக்கு நடத்தணும் போராட்டம். அந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி மீது அடக்குமுறை, கைது நடவடிக்கை.
அப்போ நான் திமுகவை எதிர்த்து திராவிட சித்தாந்தத்தை, திராவிட மாடலை கேள்வி எழுப்பக்கூடிய யாராக இருந்தாலும் கைது நடவடிக்கை. அதுல உங்களுடைய கோட்பாடு அப்படிதான் பண்ணிட்டு. இதனை தொடர்ச்சியாக எதிர்த்து களத்துல நிற்போம். அநீதிகளுக்கு எதிராக உங்கள் மீது தொடர்ந்து தமிழ் தேசியவாதிகளுடைய கேள்விகள், கேள்வி கணைகள் வந்து விழுந்தே தீரும். நீங்க இன்னைக்கு பண்ற எல்லா நிகழ்வுகளும் ஒரு நாள் உங்களுக்கு நடக்கும். ஆனால் நீதியா நடக்கும். நீங்க பண்ண குற்றங்கள் அனைத்திற்கும் தண்டனை கிடைக்கும், அனைத்திற்கும் தண்டனை கிடைக்கும். ஒரு சமுதாயத்துல தப்பு பண்ணவங்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. அத்தனை கொலை சம்பவங்கள். ஒருத்தர் முகநூல்ல ஜாகிர் ஹுசேன், உங்கள் ஐயா கருணாநிதியோட பாதுகாப்பு பணியில இருந்த ஜாகிர் ஹுசேன் ஐயா அவர்கள் முகநூல்ல பதிவு போடுறாரு, எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை என்று. ஆனா அவரை நீங்க கண்காணிக்க தவறி அவரை வந்து வெட்டி படுகொலை செய்யறாங்க, வெட்டி படுகொலை செய்யறாங்க. சேலத்துல இருக்க ஜான் ஈரோட்ல கொல்லப்படுறாரு, பொது வழியில முக்கிய சாலையில. சிவகாசியில கஞ்சா விற்றவர் ஒருத்தர் பிணைக்கா கைதுக்கு போட்டு வருகிறார், மனோஜ்ங்கிற ஒருத்தர், அவரும் சரமாரியா வெட்டி கொலை செய்யறாங்க. எத்தனை கொலை சம்பவங்கள், எத்தனை பாலியல் குற்றங்கள் உங்களோட ஆட்சியில. உடல் போதை, மனபோதை, ஜாதி மத போதை, எல்லா போதையும் ஊட்டிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டா சாக்கடைய கரைச்சி வீட்டுல ஊத்துவீங்க, மலத்தை வந்து உயர்நீர் தட்டி தான் கலப்பீங்க, அப்படித்தானே? அதை கண்டுக்க மாட்டீங்க, அப்படித்தானே? அநீதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியா தமிழ் தேசியவாதிகள் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருப்போம். இது எழுச்சியுரை, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். நன்றி, வணக்கம்.